தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம் முன்னோர்கள் வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது. அதற்கு ஏற்றாற் போல தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நாம் செய்யக்கூடிய பூஜைகள் நமக்கு நல்லதொரு வழியை காட்டும். அந்த வகையில் தை முதல் நாளிலிருந்து ஒவ்வொரு விசேஷங்களாக தொடர்ந்து வந்த வண்ணமாக உள்ளது. அதை தொடர்ந்து நாளை தை ஏகாதசி முருகருக்கு எப்படி சஷ்டி திதி கிருத்திகை விசேஷமானதோ அதே போல பெருமாளுக்கு ஏகாதசி திதி மிகவும் விசேஷமானது. நாளைய தினத்தில் பெருமாளை நாம் செய்யும் இந்த சிறு வழிபாடானது நமக்கு பெரும் செல்வத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன வழிபாடு, எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாமா? நாளைய தினம் தை ஏகாதசியில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி பெருமாள் ஆலயத்திற்கு செல்லும் நேரம்தான் இதில் மிகவும் முக்கியமானது. அது எந்த நேரம் என்பதை தெரிந்து கொள்ளலாமா? காலை 7லிருந்து 8 சுக்கிர ஹோரையில் செல்ல வேண்டும். அடுத்து 8லிருந்து 9 புதன் ஹோரை. இதை தவிர்த்தால் 11 மணியிலிருந்து 12 புதன் ஹோரை இந்த நேரத்தில் செல்ல வேண்டும். இந்த நேரங்களை அனைத்தும் தவறவிட்டாலும் நாளை மாலை 6லிருந்து 7 புதன் ஹோரையில் சென்று விடுங்கள். புதன் கிரகத்தின் அதிபதி தெய்வம்தான் பெருமாள். ஆகையால் நாளைய தினம் இந்த ஹோரையில் பெருமாளை தரிசிப்பது சிறப்பு வாய்ந்தது. அப்படி பெருமாள் ஆலயத்திற்கு செல்லும் போது கையில் சிகப்பு நிற மலரை கொண்டு செல்லுங்கள். அந்த மலரால் பெருமாளுக்கு அர்ச்சனையோ அல்லது மலரை மாலையாகவோ சாற்றி அவரை வழிபட வேண்டும். அத்துடன் ஒரு நெய் தீபம் ஏற்றி பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இது கோவிலில் செய்ய வேண்டிய வழிபாடு. வீட்டில் பெருமாள் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த சங்கு, கோமதி, சுக்கரம் போன்ற தெய்வ அம்சம் பொருந்திய பொருட்கள் வைத்திருந்தால் அவற்றிற்கு நாளை இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் துளசி தீர்த்தத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அத்துடன் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் பெருமாளின் பரிபூர்ண அருளை பெறலாம். நாளைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாடு உங்களின் பொருளாதார நிலையில் நல்ல நிலையில் உயரத் தரக்கூடிய யோகத்தை பெறலாம். இந்த வழிபாடு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை பெறுங்கள்.
பெருமாளுக்கு உகந்த நாளான ஏகாதசி மாதம் இருமுறை வரும். ஒவ்வொரு ஏகாதசி திதிக்கும் ஒவ்வொரு பெயர் உள்ளது. வெவ்வேறு சிறப்புகள் உள்ளன. தை மாதம் வளர்பிறை ஏகாதசி அல்லது தை அமாவாசை முடிந்த பின்னர் வரும் ஏகாதசி திதிக்கு ஜெயா ஏகாதசி என்று பெயர். ஜெயம் என்றால் வெற்றி என்று அர்த்தம். அளவில்லாத வெற்றியை தரும் ஜெய ஏகாதசி விரதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை அன்று வருது. இன்னும் விசேஷமானது. 2025 ஜெய ஏகாதசி அன்று பெருமாளை எப்படி வணங்க வேண்டும், எப்போது பூஜை செய்ய வேண்டும், ஜெய ஏகாதசி 2025 திதி எப்போது தொடங்குது, எப்போது முடிகிறது என்பதை பற்றி நம்ம பார்ப்போமா?
ஜெய ஏகாதசி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பது பற்றிய குறிப்புகள் பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எல்லா ஏகாதசி திதியும் பாவங்களை போக்கி மறுபிறவி இல்லாத நிலையை ஏற்படுத்தும் என்றாலும் ஜெய ஏகாதசி வாழும்போதே வெற்றிகளை குவிக்க உதவும். இந்த நாளில் விரதம் இருப்பதன் மூலம் ஒரு நபரின் அனைத்து பாவங்களும் அழிக்கப்பட்டு பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு பெரிய முன்னேற்றம் காண முடியும். அதே போல எதிர்மறை ஆற்றல், திருஷ்டி போன்றவற்றிலிருந்து விடுபட ஜெய ஏகாதசி உதவும். அதே போல ஜெய ஏகாதசிக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் ஆண் மக்களாக அலைந்து திரியும்
முன்னோர்கள் பித்ருலோகம் செல்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டு ஜெய ஏகாதசி பிப்ரவரி 8 சனிக்கிழமை அன்று வருது. வெள்ளிக்கிழமை 7 பிப்ரவரி இரவு 11:27 மணிக்கு ஏகாதசி திதி தொடங்கி சனிக்கிழமை 8 பிப்ரவரி இரவு 9:55 வரை உள்ளது. சூரிய உதயத்தில் என்ன திதி இருக்கிறதோ அதை வைத்தோ உதய திதி அந்த நாளின் சிறப்புகள் கணக்கிட வேண்டும். அந்த வகையில் சனிக்கிழமை பிப்ரவரி 8ஆம் தேதி ஜெய ஏகாதசி விரதம் ஆரம்பிக்கிறது. சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாளாகும். இந்த நாளில் ஏகாதசி திதி வருவது இன்னும் விசேஷமானது. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் எள்ளு சாதம், புளியோதரை, சக்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் ஆகியவற்றில் ஏதோ ஒரு உணவை நைவேத்தியமாக வைத்து தானம் செய்வது இன்னும் விசேஷமானது.